ஊட்டச்சத்து மிக்க பாசிப்பருப்பு பயன்படுத்தி சுவையான alva ஒன்றினை மிகவும் எளிமையான முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். பாசிப்பருப்பு 1 கப், நெய் 10 ஸ்பூன், ஏலக்காய் ¾ ஸ்பூன், பிஸ்தா 12 முந்திரி திராட்சை 3 ஸ்பூன், பால் 1 கப், சர்க்கரை 1¼ கப். முதலில் எடுத்துக்கொண்ட பாசி பருப்பினை 4 முதல் 5 வரை மணி நேரத்திற்கு தண்ணீரில் ஊற வைத்து பின் மிக்சியில் சேர்த்து அரைத்து எடுத்துக்கொள்ளவும். தற்போது கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் நெய் சேர்த்து நன்கு உருக சூடேற்றவும். நெய் நன்கு உருகியதும் பாசிப்பருப்பு விழுதை இதில் சேர்த்து மிதமான சூட்டில் தண்ணீர் சுண்ட வேக வைக்கவும். இதனிடையே மற்றொரு கடாயில் பாலுடன் 2 கப் தண்ணீர் மற்றும் சர்க்கரை சேர்த்து சூடேற்றி பாகு தயார் செய்யவும். இந்த பாகு சற்று திட நிலைக்கு மாறும் போது அடுத்த கடாயில் உள்ள பாசிப்பருப்பு சேர்மத்தை இதில் சேர்த்து எண்ணெய் பிரிய கிளறி அடுப்பில் இருந்து இறக்கவும். இதனிடையே கடாய் ஒன்றில் சிறிதளவு நெய்யுடன் முந்திரி பருப்பு, திராட்சை ஆகியவற்றை சேர்த்து வறுத்து எடுத்துக்கொள்ளவும். முந்திரி பருப்பு, திராட்சை. பின் இதனை தயாராக உள்ள அல்வாவுடன் சேர்த்து கிளறவும். இதனுடன் நறுக்கிய பிஸ்தா மற்றும் ஏலக்காய் பொடி சேர்த்து கிளறிவிட சுவையான பாசிப்பருப்பு alva ரெடி. இனிப்பு சுவை கொண்ட இந்த அல்வாவினை அப்படியே ஒரு கோப்பைக்கு மாற்றி ருசியாக பரிமாறலாம்.